மக்கள் மத்தியில பெருசா இப்ப சொல்லப்படுறதுன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் முன்னாடி மாதிரி இல்ல அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு.
இப்போ வந்து இந்த கும்மிடிப்பூண்டி அந்த விஷயத்தில் வந்து இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்துடைய மாநில செயலாளர் கண்ணகி அவங்க அந்த மாவட்டத்தில் இருக்க நாகஜோதி உடனடியாக அங்கே போய் பேசுகிறாங்க. பேசும்பொழுது வந்து போலீஸே வந்து போட்டு காமிக்கிறாங்க அந்த வீடியோவை. பேக் போர்ஷன் தான் ஆஃப் the person தான் தெரியுது. எங்களுக்கு ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்கன்னு. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அம்மாவே வந்துட்டு எங்களோட அமைப்பை சார்ந்தவங்களை ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எஸ்பி சாரே ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, எங்களுக்கு வந்து வேறொரு இடத்துல இருக்கிற சிசிடிவி கேமராலேருந்து முகம் தெரிகிற மாதிரியான ஒரு ஃபுட்டேஜ் கிடச்சிருக்கு, நாங்கள் வந்து சிறப்பாக செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதாக வந்து சொன்னாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாங்களும் ஓகே, ஏன்னா எங்கள்கிட்ட தான் நாங்கள் ஒரு மாதர் அமைப்புனா நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வருவாங்க, நீங்களே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஆனால் எங்களுக்கு வந்து சிஸ்டம் மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்லும்போது நம்ம அதை தாண்டி போக முடியாது. ஆனால் ரெண்டு நாள் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து எல்லா ஃபுட்டேஜஸும் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து சிறப்பு படை போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க, ஆந்திரா போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் வந்து போதுமான அளவு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ரொம்ப மெயினான இடத்துல நடக்கிற விஷயம், ஸ்கூல்லேருந்து ஒரு குழந்தை வெளில வருது, இது கூட பண்ண முடியாத ஒரு சாதாரணமாக எங்கேயோ நீங்கள் வந்து வயக்காட்டில் போயிட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, எங் எங்கே பார்த்தாலும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது வேறு. ஒரு சாதாரணமான முக்கியமான இடங்களில் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஸோ அதை ஒட்டி நாங்கள் வந்து நாளை நாளை மறுநாள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யலான் இருக்கோம். பப்ளிக் ஸ்பேஸு, பொது வெளியில் பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து அரசாங்கத்துக்கும் காவல்துறையும் இருக்குங்கிறத இங்கே சொல்ல வந்துக்கிறோம்.